ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இந்த bigg boss சீசன் 8ஓட இன்னைக்கான முதல் promo வந்து வந்துருச்சு. ப்ரொமோவை பார்த்தாலே தெரியுது விஜய் சேதுபதி சார் வந்து தரமான சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காருன்னு. இதை வந்து ஹவுஸ்மேட்டுக்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, இந்த வீட்டில் வந்து நீங்கள் யாருக்கு ஓட் போட வேணான்னு மக்கள்கிட்ட சொல்லுவீங்க அப்படின்ட்டு ஒரு தரமான ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாரு. இந்த கேள்வி மூலியமாக வந்து யார் யார் மேலே யார் யாருக்கு வந்து அதிக அளவான வன்மம் இருக்கோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலான்னே சொல்லலாம். தீபக் கிளம்பி வந்து சொல்கிறாரு, ராணுவுக்கு வந்து முக்கியமாக ஓட் போடாதீங்க மக்களே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம அன்சிதாவுமே எழுந்து சொல்கிறாங்க, ராணுவுக்கு ஓட் பண்ணாதீங்கன்னு. இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியலை. ஜாக்லின் எழும்பி வந்து தரமான ஒரு செருப்படி கொடுத்தாங்க விஷாலுக்கு. அதாவது விஷால் வந்து மற்றவங்களை முன்னுக்கு நிப்பாட்டி தான் பின்னுக்கு நின்று ஒரு சேஃப் கேம் வந்து விளாட்றாரு. தயவு செஞ்சு மகளே விஷாலுக்கு ஓட் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து ஜாக்லின் வந்து தரமான ஒரு இதை வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம முத்துக்கு வந்து சௌந்தர்யா மேலே என்ன காண்டோ தெரியல. முத்து எழும்பி சொல்லிட்டாங்க, எல்லாருமே வந்து ஒவ்வொரு உழைப்பு போட்டாங்க, ஆனால் சௌந்தர்யா வந்து ஏதோ ஒன்று பண்ணி வந்து வீட்டில் வந்து சர்வே ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. சௌந்தர்யாவுக்கு வந்து ஓட் போடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.